தேட்டர்ல உங்க ஃப்ரெண்டு உள்ள போயிட்டு வரான், நீங்க சொல்றீங்க நான் வாசப்படியிலே நிக்கிறேன்டா, நீ படம் பார்த்துட்டு வரும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா வரலாம் அப்படின்னா உங்க பேரும் என்னதுதான், படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னு தான் அர்த்தம். ஒரு ஃப்ரெண்டு குடிக்கிறான்னு வச்சுக்கோ, பக்கத்துல உட்காந்து நீங்க கொக்கோ கோலா தான் குடிக்கிறீங்க, அண்ணா நான் குடிக்கிறது இல்லைன்னா நான் only I have Coke you know அப்படின்னு பக்கத்துல உட்காந்துருந்தா கூட உங்களை பார்த்தாலும் எப்படிதான் தெரியும் சொல்லுங்க, ரைட்? அதனாலதான் ஸ்கூல்ல எல்லாம் டேய் லாஸ்ட் பெஞ்சில் உட்காராத, நீ விளங்கவே மாட்ட, ஃப்ரண்ட்ல வா அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்களா? சொல்றாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருமே லாஸ்ட் பெஞ்ச் தான் எனக்கு தெரியும். நிறைய பேர் சிரிக்கிறாங்க, கரெக்டா சொன்னீங்கன்னு. இந்த டிக்கெட்ல ஆண்டவர் ஏன் பிடிக்கிறாருன்னா, அநேகரால கார்னர் பண்ணப்பட்டு ரிஜெக்ட் பண்ணப்பட்டு சில பேர்லாம் உங்களை வச்சு செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா you are chosen vessel, நீங்க கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. பிசாசு உங்களை சும்மாவே இருக்க விட முடியாது, உங்களை நோண்டிட்டே இருப்பான். நீ ஒன்னும் வேஸ்டா, நீ வேஸ்ட், சுத்த வேஸ்ட், நம்ம வீட்லயே ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒருத்தர் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். சொல்றானா? நீ விளங்க மாட்டேன்ற சர்டிபிகேட் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க. இங்க யாராவது 1 2 3 4 5 6 7 8 9 10 10:30 10:45. குட். யாரும் உங்களை பார்த்து நீங்க நல்லா வருவேன்னு. ஆனா மனுஷன் வந்து உங்களுக்கு விரோதமா எழும்பும் போதெல்லாம், உங்களை அவதூறா பேசும் போதெல்லாம், உங்களை டிஸ்குவாலிஃபையா நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டத்தை நீங்க நினைச்சுக்கணும். ஆமென். You have to be correct yourself. இன்னைக்கு நீங்க எதெல்லாம் விட முடியலன்னு நினைக்கிறீங்களோ, ஒரு பொய் சொல்றதா இருக்கலாம் நார்மலா, இல்ல ஒரு அஃபேரா இருக்கலாம், லவ் அஃபேரா இருக்கலாம், பாவம் வாசப்படியில படுத்திருக்கு, இவனை எப்படா விலை வைக்கலான்ட்டு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் உங்களை ரொம்ப நம்பி இருக்கிறார். பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, God loves you. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் உங்களை ரொம்ப நம்புறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உண்டாக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்கிறார். ஆனா எல்லாரையும் நம்புறது இல்ல, உன்னை நம்பி இருக்கிறார். உன் மேல மிகப்பெரிய பொறுப்புகளை வச்சிருக்கிறார். ஆண்டவர் விட்டு ஒரு வேளை தூரம் போற ஐடியா உனக்கு இல்லைன்னாலும் உன்னை கொண்டு போற ஐடியா பிசாசுக்கு இருக்கு. அவன் பயங்கரமான திட்டங்களை வச்சிருக்கிறான். எப்படி அந்த கறி எடுத்துட்டு வரும்போது அது அவனை பெருசா பாதிக்கல, ஆனா அதனுடைய தாக்கம் கையில இருந்துச்சு. அது போல பாவம் எப்பவுமே நம்ம வாசப்படியில படுத்திருக்கோம், உங்களை எப்ப கீழே விழ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கும். இன்னைக்கும் ஒரு சிலர் தப்பே இல்லை அப்படின்னு ஒவ்வொரு முறையும் தவறு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எவ்ரி மீட்டிங் வரும்போது இனி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவோம். மீட்டிங் முடிஞ்சு ஒரு வாரம் பயங்கர பக்தியா இருப்போம், பயங்கரமா ஜெபம் பண்ணுவோம், அப்படி இருப்போம் ஃபயரா. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா பழைய குருடி கதவை திரடின்ட்டுன்னு பழைய பாவம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இன்சைட் வர ஆரம்பிச்சிடும். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, உங்களை இந்த ஃபர்ஸ்ட் செஷன்ல you have to leave your sin. உங்க பாவங்களை இன்னைக்கே என்ன பண்ணுங்கன்னா குறைக்க வேண்டாம், நிறுத்துங்கள். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, குறைக்காதீங்க, ஸ்டாப் your சின். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு வேரோடு பிடிங்கி எறிய உங்களுக்கு உதவி செய்வாரா?